ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டத்தில் நம்ம வள்ளியூர், இது ராதாபுரம் தாலுகாவில் வரும். ஃபோர் வேல தான் இந்த property இருக்குது. ஃபோர் வேலிருந்து கரெக்டாக இரநூறு மீட்டர் வீட்டு மனை லே அவுட்டு போடக்கூடிய இடம்தான். ஒரு ஏக்கர் நாற்பத்தி மூணு சென்ட் இருக்குங்க. வீடுகள் நிறைந்த இடத்துல வீட்டோடு சேர்ந்து தான் இந்த ஒரு ஏக்கர் நாற்பத்தி மூணு சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு நாலரை லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு நாலரை லட்சம் ரூபா. ஏன்னா இந்த இடத்துல வந்து பர்சன்ட் போயிட்டுருக்குது, எட்டு ஒம்பது போயிட்டுருக்குது. நீங்கள் நேரடியாக போய் வந்து கேட்டுடலாம். ஃபோர் வே நீங்கள் நான் பார்க்குறது ஃபோர் வே. இந்த ஃபோர் வேக்கும் இந்த பிளாட்டுக்கும் இடைப்பட்ட இடம் வந்து ரெண்டே ரெண்டு பிளாட்டு இது போல் இருக்குது. இவங்களுடைய வீட்டு மனையை போல் இவங்க ஏரியா இருக்குல்ல, அந்த ஒரு ஏக்கர் சம்திங் இது போலவே ரெண்டு ஏரியா இதனுடைய அடுத்து இருக்குது. மூணாவது இடம் இது. இதுக்கு உள்ளுக்க பாதை பார்த்தீங்கன்னா முப்பது அடி பாதை வந்து என்ட்ரு பண்ணி விட்டுருக்காங்க. நான் அதனுடைய பார்டர் கல் வந்து உங்களுக்கு காணிக்கேன். முப்பது அடி பாதை கம்ப்ளீட்டாக வீட்டு மனைகள் தான். வீட்டு மனை தான். வீட்டு மனை வீடுகளுக்கு இடையில தான் நம்முடைய பாதை. அதுக்கு ஊடையில் வந்து கரெக்டாக வந்து அந்த வீட்டுக்கு இடையே நம்ம வரும்போது அந்த தெரு எண்டு வரைக்கும் வந்து தார் போட்டிருக்காங்க. தார் ரோடு போட்டு விட்டுருக்காங்க வீட்டு எண்டு வரைக்கும். பாருங்கள், நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லாம் வீடு. இதுதான் நம்முடைய இடம். அந்த வீட்டோடு சேர்ந்த இடம்தான். நேரே பார்க்க ஃபோர் வே. நான் நிற்கக்கூடிய இடம்தான் சேல்ஸுக்காக உள்ள இடம். நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இடம் வரைக்கும் தார் ரோடு. பார்த்தீங்களா? க்ளோஸ்அப்பில் பாருங்க, தார் ரோடு போட்டிருக்கு. அதிலிருந்து நான் நிற்கக்கூடிய இடம் வரைக்கும் மண் ரோடு. இதுதான் சேல்ஸுக்காக உள்ள இடம். நல்ல செம்மண் ஏரியா, ஒரே சிக்னேச்சர் தான். இதுவும் ஒரு தெரு, அதுவும் இதில் வந்து ஜாயிண்ட் ஆகுது. செம்மண் பாருங்கள் என்ன மாதிரி கலரில் இருக்குன்னு. அடுத்து வந்து உங்களுக்கு இதில் அந்த நம்முடைய பிளாட்டில் கொண்டு அந்த பாதையை கொண்டு ஜாயின் பண்ணி விட்டுருக்காங்க. நான் அதை உங்களுக்கு வந்து நான் காட்டுகிறேன். ப்ளூ கலர் கல் அடிச்சிருக்காங்க, பார்டர் கல். நல்ல ஒரு அருமையான இடம். காரணம் வந்து உங்களுக்கு நல்ல விலை வந்து மிக அதாவது வேகமாக விலையேறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம். ஃபோர் வே ஃபோர் வே பக்கத்தில் தான் இருநூறு மீட்டர் தான் ஃபோர் வேக்கு இருக்குது. இருநூறு மீட்டர் அங்கேருந்தே ஃப்ரண்ட்லேருந்தே கம்ப்ளீட்டாக வீடுகள் தான். அந்த வீடுகள் இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்குது. நல்ல இதில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு லாபமாக அமையும்.
ஸோ உங்களுக்கு வந்து பிளாட் போடுறவங்கள ப்ரொமோட் பண்ணுறவங்கெல்லாம் இந்த இடத்த வந்து செலக்ட் பண்ணலாம். உங்களுக்கு பாருங்கள், ரெண்டு கல் பார்த்தீங்களா, ரைட்டில் ஒரு கல் காமிச்சு லெஃப்டில் ஒரு கல். இந்த ரெண்டும் வந்து நம்முடைய பா நம்முடைய பிளாட்டில் வந்து என்ட்ரு ஆகி நிற்கிது. அப்படியே நம்ம அதை வந்து ஃப்ரண்டில் பாதை போட்டு போயிட முடியும். இனி இந்த இடத்துல ஆல்ரெடி வந்து இந்த நிலத்தோட அமைப்புக்கு பிளாட் வந்து என்ன மாதிரி போடலாம் அப்படின்னு இவங்க ஆல்ரெடி வந்து சர்வே பண்ணி அதை வந்து கரெக்டாக நல்லா ஸ்கெட்ச் போட்டு வச்சுருக்காங்க. அதாவது இதை வாங்குறவங்க வந்து உங்களுக்கு விருப்பம் உண்டுன்னா அதே ஸ்கெட்சை நீங்கள் கண்டினியூ பண்ணால், ஏன்னா அவங்க கரெக்டாக அதாவது வீட்டு மனைக்கு அப்ரூவலுக்கு ஏற்ற வழியாக எந்த அளவுக்கு வந்து பாதை போடணும், எப்படி வந்து அந்த நமக்கு அதிக இடம் வந்து வேஸ்ட் ஆகாத அளவுக்கு அந்த வீட்டு மனைகளை பிரிக்கணும், அந்த மாதிரி ஒரு ஒரு கரெக்டாக அந்த இன்ஜினியர்ஸ் மூலம் கரெக்டாக அந்த ஒரு ஸ்கெட்சு போட்டு வச்சுருக்காங்க. நான் இந்த ஸ்கெட்சை நான் பார்த்தேன். உங்களுக்கு யாராவது இதை வாங்கதாக இருந்தால் அதே ஸ்கெட்சை வந்து நீங்கள் பயன்படுத்தி இந்த வீட்டு மனையை வந்து நீங்கள் போட்டால் உங்களுக்கு அதிக லாபம் இதில் வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது இந்த இடத்த வாங்கினோடனே எப்படி நம்ம வந்து இதை அமைக்கிறது, எப்படி பாதை அமைக்கிறது, எந்த சைடு அமைக்கிறதுன்னு இல்லை இல்லாத அளவுக்கு ஆல்ரெடி வந்து இன்ஜினியர்ஸ் வந்து போட்டு வச்சுருக்காங்க. அந்த அதனால தான் நான் சொல்கிறது வந்து அது வந்து ஏன்னா அவங்க போடணும் லைனில் இருந்தது, அதுக்கப்புறம் சரி சேல்ஸ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தபடியால் அது வந்து கைவிடப்பட்டிருக்குது. அந்த ஸ்கெட்ச் அவங்கள்ட்ட இருக்குது, நல்ல கிளியர் ஸ்கெட்ச் இருக்குது. உங்களுக்கு தேவையானால் அந்த ஸ்கெட்சை கூட நான் வந்து வாங்கி தரலாம். நல்ல ஒரு இடம், உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள், கொண்டு இடத்த காணிக்கிறோம். இடம் வந்து விலை வந்து ரொம்ப விலை குறையாது, இருந்தாலும் விலை கண்டிப்பாக அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து உண்டு. Okay, thank you.